ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம இன்னைக்கு தொடர்ந்து நம்ம விக்ரமாதித்தன் கதைகள் ஸ்டோரி பார்க்க போகிறோம். நேற்றே சொல்லியிருந்தேன் நான் நான் விக்ரமாதித்தன் ஸ்டோரி கதை ஃபுல்லாகவுமே சொல்லி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறேன். அதனால தான் நான் கண்டினியூவாக போடுவேன். இடையில நம்மளோட கருத்துக்களை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேவா? இன்றைக்கு வந்து விக்ரமாதித்தன் கதையில் ஆறாவது பதுமை. அது அவங்க பேர் பார்த்தீங்கன்னா சிங்கார மோகனவல்லி. பேர் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, யார் வச்சாங்கன்னு தெரியல, அவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்காங்க பாருங்க. இவங்க வந்து ஆறாவது பதுமை. அதாவது வழக்கம் போல் போஜரதை என்ன பண்ணுறாரு, அந்த பதுமையை சொல்லி முடிக்குமே நான் சாயங்காலம் ஆயிரும். அப்புறம் மேலே அரியணையில் உட்கார முடியாது. அதனால் அடுத்த நாள் திரும்ப பழைய மாதிரி அவர் எழுந்திரிச்சு குளிச்சு அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு பூஜை பண்ணிவிட்டு ஐந்து படியை தாண்டி ஆறாவது படியில் காலை வைக்கிறாங்க. நம்ம சிங்கார மோகனவல்லி பதுமை வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொல்கிற கதை தான் இது. இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த கதையெல்லாம் சொல்லும்போது ஒவ்வொரு கதையிலையுமே அவருக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜோடி, ஒவ்வொரு பேரிங், ஒவ்வொரு மனைவி, ஒவ்வொரு திருமணம். ஸோ யாரும் இதை நீங்கள் வந்து கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு, ஓகேவா? அவர் ஆக்சுவலி ஆறு மாதம் சிறப்பாக நாடை ஆட்சி புரிஞ்சுட்டு வராங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த ஸ்ட்ரகிள் இருந்திருக்காது. இப்போ ஆறு மாதம் வெளியே வந்து அவர் என்ன பண்ணுறாரு, என்னென்ன இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாரு, அந்த நேரம் அவருக்கு தேவையான விஷயங்களை எப்படி பூர்த்தி பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறத தான் மேக்ஸிமம் அந்த விக்ரமாதித்தன் ஸ்டோரியில் வந்து கதையாக விளக்கியிருக்காங்க, ஓகேவா? அதான் சொல்கிறேன், அதுக்காக நினச்சிக்காதீங்க இவருக்கு ஒரு வேலையே இல்லையா, வரப்பெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு நினச்சிக்காதீங்க, சரியா? விக்ரம் சாரி விக்ரமாதித்தன் வந்து ஆறு மாதம் சிறப்பாக நாடை ஆட்சி புரிஞ்சுட்டு ஆறு மாதம் காட்டுக்கு கிளம்புறாரு. மற்ற மந்திரிகிட்ட பறி பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வேதாளம் பட்டி இந்த ரெண்டு பேரையும் கூட்டுட்டு கிளம்புறாரு. ரொம்ப தூரம் நடக்கிறாங்க, போய்கிட்டே இருக்குது, ரொம்ப களைப்பாக இருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துல முங்கி எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு தாகத்துக்கு நல்லா தண்ணீரையும் குடிச்சிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்தடியில் பட்டி சாய்ஞ்சு உட்காந்துருக்க விக்ரமாதித்தன் வந்து பட்டியோட மடியில் தலை வச்சு படுத்துட்ருக்காங்க. அந்த நேரம் கொஞ்சம் சலசலப்பு, சலங்கை சத்தங்க சலங்கை சத்தம்லாம் கேட்குது. பேய்லாம் இல்லை, ஒரு அழகான அழகான பெண், ரொம்ப அழகான பெண்ணு அவங்க தோழிகளோட அந்த குளத்துல வந்து குளிச்சு முங்கி விளையாடுறாங்க. இதை விக்ரமாதித்த மன்னன் என்ன பண்ணுறாரு, சைடாக இருந்து சைட் அடிச்சிட்ருக்காரு அந்த பொண்ணை. ஒரு சமயம் அந்த பொண்ணு விக்ரமாதித்த மன்னரையும் பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் நோக்குறாங்க. இரு ரெண்டு பேருக்குமே காதல் மலருது. எனக்கு இதை படிக்கும்போது இவருக்கு எத்தனை மனைவி எத்தனை காதல் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. சரி ஓகே, என்ன பண்ணுறது, அவருக்கு ச சாதகம் நல்லா இருக்கு, கட்டம் நல்லா இருக்குது மனுஷனுக்கு. அதான் நிறைய பேர் நினைப்பீங்க, நான் என்ன சொல்கிறது, நைன்டிஸ் கிட் நினைப்பாங்க, எங்களுக்கு இன்னுமே கல்யாணம் ஆகலை, அன்றைக்கி அவர் அத்தனை மனைவி வச்சுருந்தாரா அப்படின்னு ஏன் யோசிக்காதீங்க. என்ன ஜஸ்ட்டு ஸ்டோரி தான்.
ரெண்டு பேருக்குமே காதல் வந்து மலை அப்படியே அப்படியே மெல்ல பூக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த விக்ரமாதித்த மன்னனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க அழகுல மயங்கி அப்படியே சிலையா நின்று பார்த்துட்டே இருக்காரு. அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, போகும்போது மல்லிகைப்பூ செடி இருக்குல்ல, அந்த மல்லிகைப்பூ செடியிலேருந்து ஒரு மல்லிகைப்பூவை எடுக்கிறாங்க. எடுத்து அதை அப்படி அவருக்கு செய்கை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து அவங்க வந்து கிளம்புறாங்க. இவருக்கு வந்து இவ ஏன் அந்த மல்லிகைப்பூவை எடுத்து காமிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது வந்து பட்டி சொல்கிறாரு, மல்லிகைப்பூ காமிச்சாங்கன்னா இங்கே பக்கத்தில் மல்லிகாபுரம் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது, இவங்களுக்கு அந்த ஊராக தான் இருக்கும், வாங்க நம்ம அந்த ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டி தெரிஞ்சு போச்சு. இனி இவர் அவ்வளோதான், இனி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் இவர் நாட்டுக்கு திரும்ப மாட்டாருன்னு பட்டிக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் மனுஷன் கூடவே இருக்கார்ல, ஃப்ரெண்டை பற்றி ஒரு வகையில் ஃப்ரெண்டு, ஒரு வகையில் அண்ணன் முறை. ஸோ தெரியும் இல்லையா அவர் என்ன நினைக்காருங்கிறத பட்டி கரெக்டாக கெஸ் பண்ணிடுவார். அதனால் வாங்க நீங்கள் இனிமேல் அவ்வளோதான் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாரு. போய் ந நிறைய விஷயங்களை விசாரிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாணிக்கன் செட்டி அப்படின்ட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவரோட பொண்ணு தான் அவங்க. அவங்க பேர் வந்து அமராவதி. ஒரே பொண்ணு, அழகான பொண்ணு. ஆனால் அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குல வழக்கப்படி வெளியிலேருந்து மாப்பிள்ளை கட்ட மாட்டாங்க. தன்னுடைய கண்டிப்பாக முறை பையனில் முறை மாமன், அதாவது அவங்க முறை தங்கச்சி பையனோ அக்கா பையனோ இல்லை மாமா பையனோ அப்படி முறையில் வரவங்களுக்கு மட்டும்தான், அவங்க சொந்தத்துக்குள்ளே மட்டும்தான் அவங்க வந்து பொண்ணு கொடுத்துப்பாங்க, பொண்ணு எடுத்துப்பாங்க. வெளியிலேருந்து இப்போ வெளியிலேருந்து எந்த மாப்பிள்ளையும் பெண்ணும் அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்களாம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு யாருக்கு அமராவதிக்கு பார்த்தீங்கன்னா சிறு வயது, அந்த காலத்தில் குழந்தை திருமணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சிறு வயதிலே பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. வச்சு அவன் என்ன பண்ணிட்டான், ஏழு கடல் தாண்டி வணிகம் செய்கிறதுக்காக வெளியூருக்கு போயிட்டான். இன்னும் வரல அப்படிங்கிறதே ஒரு வந்து விஷயத்த வந்து கலெக்ட் பண்ணுறாரு. கலெக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இவங்க நம்ம எப்படியாவது இவங்க வீட்டில் போய் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களோட வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு அந்தணர்கள் போல் வேடமிட்டு அந்த இடத்துக்கு வராங்க. அவங்க கொஞ்சம் இப்போ என்ன ஒரு இடத்துல ஒரு உதவி வேணும்னா ஒரு பெரிய பணக்காரங்கிட்ட போய் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் மாணிக்க செட்டி அந்த மாதிரி நிலைமையில இருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் வாராங்க. வந்து நாங்கள் இப்படி ஒரு புனித யாத்திரை போயிட்டு இருந்தோம், அப்படி நாங்கள் வழி தவறிட்டோம், அதனால எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியுமா, கொஞ்ச நாள் நாங்கள் தங்கிக்கிறோம்னு சொல்லி கேட்குறாங்க. இவரும் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அவர் வீட்டு பக்கத்தில் ஒரு ஓட்டு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு. உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் அங்கே வந்து சேரும், நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சிலர் நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் தங்க வைக்கல, வீட்டுக்கு வெளியே தான் தங்க வைக்கிறாரு. சரியா? இதை வந்து அவங்க மகள் கவனிக்கிறாங்க. மகளுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, வந்திருக்கிறது வந்து நம்ம அந்த இடத்துல பார்த்தவர் தான் தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மளிகை சாமான் பொருட்கள்லாம் போகுது இல்லையா, அதில் ஒரு கரும்பு துண்டை அந்த இடத்துல வந்து வச்சு அனுப்புகிறாங்க.
உடனே கே விக்ரமாதித்தன் ஜாமான்லாம் எடுக்கிறாரு. இது ஏன் கரும்பு எதுக்கு கூட வந்திருக்குது, இது நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டோடனே பட்டிக்கு நினைக்கிறாரு, இது வந்து அந்த பொண்ணு கொடுத்த ஏதாவது ஒரு தகவலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரும்பு அதை வச்சுட்டு யோசிக்கிறாரு. கொஞ்சம் அங்கே அக்கம் பக்கம் விசாரிக்கும் போது அமராவதிக்கு கரும்பினியால் அப்படின்ட்டு ஒரு நெருங்கிய தோழி ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு தெரிய வருது. அவங்களுடைய வீட்டுக்கு நம்மளை போக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து பழையமதி மன்னரும் பட்டியுமாகவே கரும்பினியால் வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே ஆல்ரெடி அமராவதி அங்கே தூது விட்டு சொல்லி வச்சுருப்பாங்க எனக்கு தெரியல. அவள் என்கிட்ட எல்லாம் சொன்னால் நீங்கள் என்னோடய வீட்டிலேயே நீங்கள் வந்து தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் வந்து தங்க வச்சுட்டு இருக்காங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, பட்டிக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா, பட்டிக்கு வந்து அதே போன ஸ்டோ இப்போ ஒரு ஸ்டோரியில் சொல்லியிருப்பேன் நான், ஒரு வேரை வச்சு ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்ற வித்தியை வந்து பட்டி வந்து தெரிஞ்சு வச்சுருப்பார் இல்லையா, அதை யூஸ் பண்ணி விக்ரமாதித்தனை பெண்ணாக மாற்றி இவரும் ஒரு செ செட்டியார் மாதிரி நல்லா வேஷம் போட்டுட்டு அவரோட வீட்டுக்கு போகிறாங்க. போய் இப்படி இவர் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மயூரநாதன் செட்டி. என்னுடைய பேர் வந்து மயூரநாதன் செட்டி. இவர் என்னுடைய மகள் விக்ரமவல்லி. இவளுக்கு வந்து சிறு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் என் தங்கச்சி போய் கல்யாணம் பண்ணி வச்சேன். அவன் வியாபாரம் பண்ணுறேன்னு போனான் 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 இன்னும் தான் வாரான். இன்னும் அவனை காணோம். அவனை நான் ஊர் ஊராக போய் தேடிட்டு இருக்கேன். என்னால் இவ்வளோ வயசு போன என்னால் கூட கூட்டிகிட்டு என்னால் அலைய முடியாது. அதனால் என்னோடய மகளை நீங்கள் உங்கள் வீட்டில் தங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவரும் என்ன இப்படி பேசுனீங்க, நீங்களும் நாங்களும் ஒரே இனம் பார்த்துக்கோங்க, அந்த காலத்திலே ஜாதியெல்லாம் இருந்திருக்கு, நீங்களும் நானும் ஒரே இனம், உங்களுக்கு பண்ணாமல் நான் யாருக்கு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சாப்பிடுவோம்னு சொல்லி அவங்க கூட உட்காந்து ஒன்றா சாப்பிட்டு அவங்களோட மகளை தன்னுடைய மகள் இருக்கிற இடத்துல கொண்டு மாணிக்க செட்டி விடுறாரு. இவங்க வந்து நம்ம ஆளுங்க, அதனால நீ பத்திரமா பார்த்துக்க, மரியாதை குறைவா எதுவும் பேசாத, இவங்க உங்களோட பொறுப்புன்னு சொல்லி விட்டுட்டு போகிறாங்க. விட்டு போனோடனே அமராவதிக்கு தெரிஞ்சு போச்சு வந்திருக்கிறது விக்ரமாதித்த மன்னர். இவங்களுக்கு ஒரே சந்தோஷம் பார்த்துக்கோங்க, காதலர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க இல்லையா, ஒரே ஜாலி தான், ஒரே கொண்டாட்டம் தான், ஒரே வைப்பு தான் அப்படி இருக்கிறாங்க. பகலில் பெண்ணாகவும் நைட்டில் வந்து விக்ரமாதித்தன் ஆணாகவும் மாறுறாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. பட்டி எங்கே இருக்காரு தெரியுமா? பட்டி நம்ம கரும்பினியால். இப்போ கரும்பினியாலும் பட்டியும் இப்படி இப்படி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பித்து அவங்க ஒரு அவங்க ரூட்டு ஒரு பக்கம் ஓடுது, இங்கே ஒரு பக்கம் ரூட்டு ஓடுது, இப்படி ரூட்டு போய்கிட்டே இருக்குது பார்த்துக்கோங்க. போயிட்டு இருக்குது. நாட்கள் ஆகுது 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 ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்ரமவல்லியும் அதாவது விக்ரமாதித்த மன்னர் பெண்ணாக இருக்கார்ல அவங்களும் அமராவதியும் மாடியில் நின்று விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஊர் மன்னர் வந்து யானையில் வந்து பவனி வர்றார். அப்போது வரும்போது அமராவதியை பார்த்து மன்னர் அழகில் மயங்கி என்ன பண்ணுறாருன்னா, அரண்மனைக்கு போய் மந்திரிட்ட சொல்லி தூது அனுப்பி அமராவதியோட அப்பாவை அரண்மனைக்கு வர வைக்கிறாங்க. வச்சு எப்படி நான் உங்கள் மகளை வந்து நான் விரும்புகிறேன், எனக்கு எப்படியாவது உங்கள் மகளை கட்டி தாங்கன்னு உடனே, இல்லை எங்கள் குல வழக்கப்படி நாங்கள் அது மன்னராகவே இருந்தாலும் எங்கள் குல வழக்கப்படி நாங்கள் அதை பண்ண முடியாது நீ எங்களோட பெரிய ஆளாக இருக்கலாம், வசதியானவங்களா இருக்கலாம், எங்கள் முறைப்படி நாங்கள் எங்கள் குலத்துல பையன் தான் நாங்கள் கட்டி கொடுப்போம். அதே அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுட்டு கண்டிப்பாக அவன் திரும்ப வருவான், வந்து என் பெண்ணை அவன் அழைச்சிட்டு போவான் அப்படிங்கிறத உறுதியாக இருக்கார். மன்னர் கேட்டுமே அவர் வந்து பெண் கொடுக்க மறுத்துறார். மன்னருக்கு என்னென்னா இவனை அவமானப்படுத்தணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் இந்த ஒற்றன் அந்த மாதிரிலாம் இருப்பாங்களே அவங்கள வச்சு அமராவதியை நோட்டமிடுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த பொண்ணை பார்த்தா கணவன் வரல அப்படிங்கிற கவலையில் இருக்கிற மாதிரியே தெரில, ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க, நல்லா அலங்காரம் பண்ணிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஏதோ தப்பாக இருக்குதுன்னு சொல்லி இவருக்கு அதுக்கு வந்து நியூஸ் வருது. அப்போது காவலாளிகளை அனுப்பி நீங்கள் அவனோட காதலன் யாருன்னு கண்டுபிடிச்சி கையும் களவுமாக பிடிச்சி நீங்கள் வந்து கூட்டுவாங்க, இல்லை உங்களுடைய தலையை நான் எடுத்துருவேன்னு சொல்லி மிரட்டி அனுப்புகிறாங்க. மொத்தம் நாற்பது நாள் கெடு கொடுக்குறாங்க. முப்பது முப்பத்தெட்டு நாள் இந்த காவலாளிகள் தேடி தேடி அலைஞ்ச பார்த்து ஒன்றும் புலப்படலை. முப்பத்தி ஒம்பது நாள் இரவு பார்த்தீங்கன்னா நல்ல பௌர்ணமி நிலவு, வீட்டுக்குள்ளே காத்தோட்டம் இல்லை, கொஞ்சம் புழுக்கம் வேறு. அதனால் அமராவதி என்ன பண்ணுறாங்கன்னா, கட்டில் வீட்டுக்கு பின்பக்கத்தில், அதாவது வளவுன்னு சொல்லுவாங்கள்ல, பின் தோட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அங்கே போட்டு நல்ல நிலா வெளிச்சத்தில் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொமான்ஸ் பண்ணிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க போல இருக்குது. போர்வை புதிய நல்லா தூங்கிடுறாங்க. அப்போ காவலாளிகள் வந்து யாருக்கும் தெரியாமல் வர்றப்ப இங்கே படுத்து கிடக்கிறத பார்த்து போர்வை விளக்கிட்டு பார்த்தா அமராவதியும் விக்ரமாதித்த மன்னரும் தூங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து திரும்பவும் போர்வை க்ளோஸ் பண்ணிட்டு அழுங்காமல் குலுங்காமல் வந்து கட்டில் தூக்கிட்டு எங்கே போனாங்கன்னா, காளி தேவி அந்த ஊரில் இருக்கிற கோயிலுக்குள்ளே போய் இப்போ ரெண்டு பேரையும் சேர்த்து பூட்டி வச்சிடுறாங்க. இப்போவும் பாருங்க, கட்டில் தூக்கிட்டு போய் அங்கே வைக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் முழிக்கவே இல்லை. சரியா, அவ்வளோ அழகாக கட்டில் தூக்கிட்டு போயிருக்காங்க. ம் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பட்டிக்கு மனசுக்கு ஏதோ தப்பாகவே படுது, மன்னருக்கு ஏதாவது ஆபத்தாக இருக்குமான்னு சொல்லி கரும்பெண்ணியாள்கிட்ட இவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, தெற்கு திசையிலேருந்து பல்லி வந்து சத்தம் போடுது. உடனே இவருக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டு ஏதோ மன்னருக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேருமே யாருக்கும் தெரியாமல் அவங்க அந்த தங்கியிருந்த அறைக்கு போகிறாங்க. யாருமே இல்லை. அப்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, என்ன பண்ண ஏது பண்ண தெரியாமல். அப்போ தூரத்தில் அந்த காவலாளிகளோட நடமாட்டத்தை பார்க்குறாருல, இதில் ஏதோ சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு காவலாளியை பின்தொடரும் போது அவங்க ரெண்டு பேருமே உள்ளே வச்சு பூட்டியிருக்கிற விஷயம் அவங்களுக்கு வந்து தெரிய வருது. ரெண்டு பேரும் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி ரெண்டு பேருமே இந்த சாமியார் மாதிரி காவியில் உடை தரிச்சிட்டு கையில் கொஞ்சம் பூஜை ஜாமான் எடுத்துகிட்டு அந்த கோயிலுக்கு வராங்க. காவலாளிகள் உள்ளே அனுப்ப முடியாது, கா சூரியன் உதயமான பிறகு தான் நாங்கள் உங்களை உள்ளே அனுப்புவோம்னு இங்கே ராணி தான் எங்களை இங்கே அனுப்பி வச்சாங்க, நாட்டோட நன்மைக்காக பூஜை பண்ண சொன்னாங்க, நீ என்ன உள்ளே விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டோடனே, சரி சரி மன்னிச்சிடுங்க, நீங்கள் உள்ளே போங்க, ஆனால் எதையும் நீங்கள் பார்க்கக்கூடாது, அதாவது அங்கே தூங்குறவங்க திறந்து பார்க்கக்கூடாதான், எதையும் நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் ஏன் பார்க்க போகிறோம், நாங்கள் சாமி கும்பிட்டு அது பாட்டு வர போகிறோம்னு சொல்லிட்டு இவங்களையும் உள்ளே அனுப்பி கதவை சாத்திடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் கட்டில் படுத்துட்டு இருக்கிற மன்னரையும் அவங்களையும் எழுப்பிட்டு இவங்கள உடைய இவங்களோட உடையை அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வந்து அந்த கட்டிலில் படுத்து போத்திக்கிறாங்க. இவங்க வந்த சாமியார் போலவே வெளியே வந்து மற்றவங்களுக்கு விபூதி கொடுத்துட்டு மன்னரும் அமராவதியும் அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுறாங்க.
இப்போ என்னது விடிந்துச்சு. காவலிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கட்டில அதே மாதிரி அழுங்காமல் குலுங்காமல் தூக்கிட்டு போகிறாங்களாம். தூக்கிட்டு போய் அரண்மனையில் வச்சுட்டு மன்னர்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. மன்னர் கூட உடனே திறந்து பார்க்கல பாருங்க அந்த மனுஷன். அவன் அப்பனை வர சொல்லு, அமராவதியோட அப்பாவை வர சொல்லு, என்னை அவமானப்படுத்தினாலும் அவனை வர சொல்லு, அந்த பொண்ணோட ஒழுக்கம் என்னன்னு நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர வைக்கிறாங்க. வர வச்சு இவருக்கு ஒரே பதட்டம், எங்கே நம்ம பொண்ணாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் என்ன பண்ணுறாரு, போர்வை எடுக்கிறாரு. பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா கரும்பினியாலும் பட்டியும் இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ஒரே வெக்கமும் ஷேம் ஷேம் பப்பி ஷேமாக போயிடுது எல்லாரும் முன்னாடியும். அதாவது அப்படி அந்த மாதிரி அவங்க நடிக்கிறாங்களாம்மா, இப்படி எங்களை நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்களே, நான் என் காதலோட நான் இருக்கும்போது நீங்கள் எப்படி என்னை இப்படி அரண்மனையில் கொண்டு வந்து என்னை எப்படி நீங்கள் இப்படி வெளிப்படுத்தலாம், இது வந்து இதுதான் இந்த நாட்டோட நியாயமா நீதியா தர்மமா? ஒரு பொண்ணு நினச்சா நான் அவ்வளோதான் முடிஞ்சு போய் அந்த இடத்துல அழுது குப்பாடு போட்டு ஊரை கூட்டி மக்களை கூட்டி மன்னருக்கு ஒரே அசிங்கமாக போயிடுது. ஐயோ எம்மம்மா தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. இது மாணிக்கம் செட்டியார் விடுவாரா, நீ என் பொண்ணை தப்பானவன்னு நினச்சிக்கிட்டு நீ வேற ஒரு பொண்ணை கொண்டு வந்து இப்படி பண்ணியிருக்கியா, அப்போ நீ எப்படிப்பட்ட ஆளாக இருப்பேன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கூச்சலாட இவர் அந்த காலத்தில் வாயடிக்க என்ன பண்ணாருன்னு தெரியுமா, பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுத்து சரி சரி பார்த்துக்கலாம் போங்க எப்படி பார்த்தீங்களா பேசி பஞ்சாயத்து பண்ணி சமரசமாக்கி அனுப்பி வச்சுட்டாங்களாம். பட்டியும் கருமணியெல்லாம் அவங்க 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 வீட்டுக்கு வந்துட்டாங்க. மாணிக்க செட்டியாருக்கு ஒரே குஷி, மன்னர் திரும்பவும் அசிங்கப்பட்டார், நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம பொண்ணு அப்படிப்பட்டவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சந்தோஷமாக அவரோட வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்படியே போயிட்டுருக்க முடியுமா? யார் வந்துருப்பா அதுக்குள்ள? அமராவதியோட சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வச்சாங்களே அந்த கணவன் திரும்ப வாரான். வந்தவன் சும்மா இருக்கானான்னு பாருங்களேன், அமராவதியோட அழகுல மயங்குறான். அவன் அழகுல மயங்குறத விட அமராவதி கூட இருக்காங்க விக்ரமவல்லி நம்ம மன்னர், அவங்க அழகுல அப்படியே மயங்கிட்டான். அமராவதி அவ கண்ணுக்கு தெரியவே இல்லை. அவங்களையே பார்த்துட்டு இருக்கான், அவங்கள பற்றியே பேசிகிட்டு இருக்கான், அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருக்கான். யோசிச்சு பாருங்க, மனைவியை விட்டுட்டு மொத்த பொண்ணை யோசிச்சுட்டு இருக்கான். லாஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, என்ன பண்ணாருன்னா இவர் விக்ரமவல்லி படுத்துருக்காங்கல்ல, அவங்க பக்கத்தில் போய் அவங்கள வந்து கட்டி பிடிக்கிறாரு. கட்டி பிடிச்ச உடனே விக்ரமவல்லி என்ன பண்ணாங்கன்னா, முத்தம் கொடுக்குற மாதிரி வந்து அவங்களோட மூக்கை வந்து கடிச்சு எடுத்துடுறாராம். இதை படிக்கும்போது எனக்கே கொஞ்சம் சிரிக்கிறதா இல்லை என்ன நினைக்கிறேன்னு தெரியல. அவருடைய மூக்கை வந்து கடிச்சு துண்டை எடுத்துடுறாரு. மூக்குலேருந்து ரத்தம் கொட்டுது, மூக்கு வந்து அறுபட்டு போயிட்டு. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு என்ன ஆகும், ஒரு ஒரு அதாவது தன் மனைவி விட்டுட்டு வேற ஒரு பொண்ணுகிட்ட போனோம், அந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டான்னு வெளியே சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே சமயம் மூக்கு அறுபட்டு போயிட்டுனா அந்த காலத்தில் ரொம்பவே என்ன சொல்கிறது, ரொம்ப மரியாதை குறைவான ஒரு விஷயம் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறாருன்னா அந்த நபர் பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் கிணத்துல விழுந்து தன்னோட உயிரை வந்து மாய்த்து கொள்கிறார். எனக்கு இதை படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவர் எந்த தப்புமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி தான். சரி இருக்கட்டும், நீங்கள் நினைக்கலாம் அவர் இன்னொரு அவர் மனைவி விட்டு போயிருக்கான்னு நினைக்கலாம். அப்போ அமராவதி எப்படியும் அவங்க தன்னோட கணவர் வருவான்னு காத்திருக்காம இன்னொரு ஆண்மகனை தேடினாங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல எனக்கு இது வந்து கொஞ்சம் நியாயம் இல்லாமல் இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. கிணத்துல வந்து உயிரை மாய்த்து கொள்கிறாங்க. இப்போ மன்னருக்கு வந்து இப்போ மன்னர் என்ன பண்ணுறாங்கன்னா, அமராவதிட்ட சொல்லிவிட்டு நான் கூட்டிய சீக்கிரம் உன்னை வந்து கூப்பிட்டு போகிறேன், என்னை கேட்டாங்கன்னா இது தெரியாதுன்னு சொல்லிடுன்னு சொல்லி முடிச்சுட்டு அங்கேருந்து அவர் கிளம்பிடுறாரு. கிளம்பி பட்டிட்ட போய் சேர்ந்துடுறாரு. இப்போது என்ன ஆகி போச்சுன்னா, தன்னுடைய மரு மருமகன் இறந்துட்டார். ஆனால் இறந்து யாருக்குமே தெரியாது, சரியா? இப்போ என்ன ஆகுதுன்னா, ஊரில் மாணிக்க செட்டியார் மருமகனும் அவங்க வீட்டில் தங்கியிருந்த தங்க வைக்கப்பட்டிருந்த விக்ரமவல்லியும் காணவில்லை. ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டாங்க இப்படிங்கிற மாதிரி ஊருக்குள்ளே விஷயம் பரவிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குல்ல. இது இறந்து போன நபரை நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்படியாக ஊருக்குள்ளே வந்து விஷயம் பரவிட்டுருக்கு. இது பரவிட்டுருக்கா கொஞ்ச நாள் போகுது. இப்போ பட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, பழைய மாதிரி நல்லா மயூரநாதன் செட்டி போல் வேஷம் போட்டுட்டு பக்கத்தில் விக்ரமாதித்த மன்னரை மருமகனா, அதாவது நான் என் மருமகனை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வராங்க. நான் மருமகனை கண்டுபிடிச்சிட்டேன், என் பொண்ணை கூப்பிடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இவரும் தனியாக கூப்பிட்டுட்டு போய் இப்படி இப்படிலாம் விஷயம், இப்படி என்னோடய மருமகனும் உங்கள் மகளும் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவர் அது அது எப்படி என் மகளை நீங்கள் விடலாம், என் மகனை உங்கள் பொறுப்பில் தானே விட்டு போனேன்னு சொல்லி பெரிய பஞ்சாயத்தாகுது. அவங்க ஆளுங்களாம் வராங்க. அந்த இடத்துல பேசி என்ன சொல்கிறாங்க, சமரசமாகறதுக்கு என்ன பெரியவங்களாம் முடிவு பண்ணுறாங்கன்னா, அவருடைய மகளை உன்னை நம்பி விட்டு போனார், நீ அந்த பொண்ணை தொலைச்சிட்ட, காரணம் உன்னுடைய மருமகன் தான். இப்போ என்ன அப்போ அவரோட மருமகனுக்கு பெண் வேணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுற, நீ உன்னுடைய மகளை அவள் அவருடைய மகளாக நீ தத்து கொடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் நீ திருமணம் செஞ்சு அனுப்பி வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி பேசி இவருக்கு அது நியாயமாக படுறதுனால தன்னுடைய மகளை மயூரநாதன் செட்டியோட மகளை தத்து கொடுத்து அப்படி திருமணம் செய்து அவங்க இருவரையும் அனுப்பி வைக்கிறாங்க. இதில் அந்த சிங்காரமோகனவள்ளி என்ன சொல்ல வராங்கன்னா, விக்ரமாதித்த மன்னர் ஒரு விஷயம் நினச்சாருன்னா, வேணும்னு நினச்சிட்டாருன்னா அது அவருக்கு வேணும், ஏதாவது பண்ணியாவது அந்த விஷயத்தை அவர் வந்து அடைஞ்சே தருவார். அந்த வகையில் எனக்கு இந்த ஸ்டோரியில் கொஞ்சம் மனசு திருப்தியாக இல்லை. இது எப்படி இருக்குது தெரியுமா, அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்பட்டு அதை அடையிறதுக்கு என்னெல்லாமோ பண்ணி ஒருத்தன் செத்து, ஐயோ எத்தனை ட்ராமா எத்தனை ட்ராமா. சரி ஸ்டோரி தானே இருக்கட்டும், நம்ம கேட்குற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிப்போம், ஓகேவா? பட் லைஃப்லலாம் அப்படிலாம் யாரும் இருக்காதிங்க, சரியா? உங்களை கணவன் மனைவிக்கு யாரும் யாரும் துரோகம் பண்ணாதீங்க. உங்களுக்கு உரித்தானவர்கள் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருங்க. அவங்களுக்கு தயவு செஞ்சு நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒழுக்கமாக இருங்க. ஒழுக்கம் மட்டும்தான் உங்களை மற்ற இடத்துல உயர்த்துமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, நாளைக்கு அடுத்த ஸ்டோரியில் மீட் பண்ணலாம். Thank you.